வெண்முரசு நீலம் பதினொன்று. பகுதி நான்கு. பாலாழி. வாசிப்பது சந்தீப். கைப்பிரம்பும் இடைக்கூடையும் கொண்டு கொண்டைச் சுமையும் கொசுவக்கட்டுமாக மலைக்குற மங்கை ஒருத்தி ஆயர்குடி புகுந்தாள். கன்னி எருமை போல் கனத்த அடிவைத்து இளமூங்கில் போல் நிமிர்ந்து அசைந்தாடி வந்து, அன்னையரே, கன்னியரே, குறிகேளீர், குறவஞ்சி மொழி கேளீர், அரிசியும் பருப்பும் அள்ளி வைத்து அழியாச்சொல் கேளீர் என்று கூவினாள். ஆய்ச்சியர் கண்மயங்கும் ஆக்கள் அசை போடும் நடுமதியம். நிழலுண்டு நிறைந்த நெடுமரங்கள் அசைவழிந்து நின்றன. சிறகொடுக்கி கழுத்து புதைத்து துயின்றன காகங்கள். குரத்தியின் காச்சிலம்பொலி கேட்டு எழுந்து விழியுருட்டி நோக்கி கன்றுகள் குரல் கொடுத்தன. குளிர் மெழுகப்பட்ட திண்ணையில் கூடை இறக்கி அமர்ந்த குரத்தி ஆய்ச்சி கொடுத்து குளிர்மோர் கலத்தை தூக்கி மார்பு நனைய முழுதருந்தி நீளேப்பம் விட்டு கால் நீட்டி தளர்ந்தமர்ந்தாள். கழிந்த மலை பிறந்தேன், காளிந்தியுடன் நானும் நடந்தேன். ஆயர்பாடிகள் தோறும் சொல் கொடுத்து நெல் கொண்டு வந்தேன். நற்காலம் வருகிறது, நலமெல்லாம் பொலிகிறது. ஆயர்குடங்களிலே அமுது நிறையும், ஆய்ச்சியர் கைகளிலே அன்னம் நிறையும், இல்லங்கள் தோறும் தொட்டில் நிறையும், தேடிவரும் பாணர்களின் மடி நிறையும், குரத்தியர் கூடை நிறையும். நிறைக பொலி, நிறைக பொற்பொலி. நெய்யால் கலம் நிறைய நெல்லால் கூடை நிறைய அகம் நிறைந்த குரத்தியிடம் மாயக்கதை ஒன்று சொல்க மலைக்குரமகளே என்றனர் திண்ணை நிறைந்த ஆய்ச்சியர். நான் கண்ட கதை சொல்லவா? என் தாய் விண்ட கதை சொல்லவா? நூல் கொண்ட கதை சொல்லவா? என் கனவில் சூல் கொண்ட கதை சொல்லவா என்று குரத்தி சொல்லலானாள். மதுராபுரி நகர் வாழ்ந்தாள் மங்கை ஒருத்தி. அவள் பெயர் பூதனை. அவளுடன் பிறந்தார் இருவர். பகன் மாளா பசி கொண்டிருந்தான். அகன் அணையாத காமம் கொண்டிருந்தான். பசியால் தன் உடலை தானே உண்ணும் தீயோள் கொண்டிருந்தான் பகன். தன் உடல்மேல் தானே காமம் கொண்டிருந்தான் அகன். நினைவறிந்த நாள் முதலே மரப்பாவை மகவை மடியிருத்தி சீராட்டி முலையூட்டி மலர் சூட்டி விளையாடினாள். கருப்பையே அகமாக முலைக்குவையே உடலாக வளர்ந்தாள். குழவிக்கென்றே வளைந்திருந்தது அவள் இடை. அவர்கள் தோள் வளைக்கவென்றே நிகழ்ந்திருந்தன அவள் கைவல்லிகள். மழலைச் சொல் கேட்கவே செவிகள். அவர்களிடம் கொஞ்சிக் குழையவே குரல் கொண்டிருந்தாள். அன்னையன்றி பெரிதாக ஒரு கணமும் இருந்ததில்லை. கன்னிமையை அறிந்ததுமே கடந்து சென்று தாயானாள். அவள் கணவன் பிரத்யூதன் கடலறிந்த சிறு எரிமீன், நிலம் புதைந்த சிறுவிதை. அவள் அவன் முகத்தையும் நோக்கியதில்லை.
கருநிறைந்த வயிற்றைத் தொட்டு காலம் மறந்தாள். கணம் கணமாய் நீர் சொட்டி நிறைந்தொளிரும் மலைச்சுனை போல் கனவு சொட்டி கண்ணீர் சொட்டி கருவறை நிறைந்தாள். வானை அள்ளி தன்னில் விரித்து மேகம் சுமந்து குளிர்கொண்டு காத்திருந்தாள். பால் நிறைந்து முலை கனக்க தவம் நிறைந்து அகம் கனக்க தளிர் நுனியில் ததும்பி நிற்கும் துளி போல ஒளிகொண்டாள். பாலாழி அலையெழுந்து நுரை கொண்ட அவள் நெஞ்சில் பைன்னாகப் பாய் விரித்து பள்ளி கொண்டிருந்தான் அவள் மைந்தன். செஞ்சுடரோன் விலக்கியெழும் கருந்திரை போல் தன்னை உணர்ந்தாள். கதிரவனின் முதற்குரலைக் கேட்டாள். கதிரெழும் குருதிவாசம் அறிந்தாள். சிறுசுடரோன் கைவீசி கால்வீசி ஆடும் களிநடத்தைக் கண்டாள். கை நனையத் தூக்கி கண்ணெதிரே காட்டிய குழவியை கை நீட்டி தொட முடியாது நடுங்கினாள். உடலதிர உளம் விம்மி கண்ணீர் மார்பில் உதிர ஏன் பிறந்தேன் என்றறிந்தேன் என்று சொல்லி நினைவழிந்தாள். அவள் நெஞ்சகத்தில் ஊறி முலைமுகட்டில் முட்டி மதகதர தெரித்து நின்றது கொதிக்கும் குருதிப்பால். அன்னைப்பால் கட்டியிருந்தமையால் அகிடப்பால் கொடுத்து அம்மகவை ஆற்றி வைத்தனர் சூலன்னையர். உடல் வெம்மை ஓய்ந்து தசை நாண்கள் தளர்ந்து அவள் கண்விழித்த போது முதற்குமிழியாக எழுந்தது குழந்தை நினைவு. என் மைந்தன், என் ஆவி, என் தெய்வம் என்று அவள் கை நீட்டி கூவி எழுந்தாள். அடங்குக அன்னையே! மைந்தன் வாய் தொட்டு உன் முலைக்கண் திறக்க வேண்டும். அவன் விடாயெறிந்து உன் நெஞ்சத்து ஊற்றுகள் உயிர் கொள்ள வேண்டும். கண்ணீர் ஒழிந்து கனியட்டும் உன் கண்கள். பித்தத்திரை விலகித் தெளியட்டும் உன் சித்தம் என்றனர் மருத்துவ மகளிர். என் மைந்தன், என் மைந்தன் என்னும் தவச்சொல்லில் ஒவ்வொன்றாய் முளைத்தெழுந்தன அவள் உளமறிந்த விதைத்துளிகள். ஒவ்வொன்றாய் தளிர்விட்டன அவள் அங்கங்கள். முலைக்கண்கள் திறந்து ஊற்றெழுந்து மழைக்கால மலையருவி என வழிந்தன. கை நீட்டி என் மைந்தன், என் மணிச்செவ்வாய் என அவள் கூவ அன்னை ஒருத்தி மைந்தனை அள்ளி அவள் கைகளில் அளிக்கும் அக்கணத்தில் கதவை உடைத்து குருதி சொட்டும் கொலைவாளுடன் உள்ளே நுழைந்தான் கம்சரின் படைவீரன். அன்னையின் கைப்பற்றி அவள் ஆரியரை பறித்தெடுத்து அக்கணமே வெட்டி நிலத்திலிட்டான். அக்கணத்தில் எழுந்த அகச்சொல் அவள் நெஞ்சில் கொதித்துருகி உறைந்து கல்லாகி நிற்க அதில் முட்டி நிலைத்தாள். அச்சொல்லே விழிவிரிப்பாக உதட்டுச் சுழிப்பாக கன்ன நெளிவாக ஆனாள். கையில் வைத்திருக்கும் எதையும் முலையுண்ணும் மகவென்று எண்ணினாள். அருகணையும் ஒவ்வொருவர் கையிலும் கொலைவாளையே கண்டாள். கைநகமும் பல்முனையும் சீர குழவி கொண்ட குகைப்புலி போல் தன் கண்பட்ட ஆண்களை எதிர்த்து வந்தாள். குரல்வளை கடித்து குருதி குடித்து அலறி வெறி நடமிட்டாள். குருதிச்சுவை கண்டபின் விரித்த விழிகளும் விரிந்த உகிர்களுமாக தேடியலைந்து மானுடரை வேட்டையாடினாள். கொன்று குருதியுண்டாள். முலை கொண்ட அன்னையில் எழுந்தது பலி கொண்டு கூத்தாடும் பெரும்பேய் வடிவம். பித்தி என்றும் பேச்சு என்றும் பாழ்நிலத்துப் பாவை என்றும் அவளை அஞ்சி விலகியது குலம். குடியிழந்து வீடிழந்து வெட்டவெளி வாழும் விலங்கானாள்.
குப்பையில் உணவுண்டு புழுதியில் இரவுறங்கி கொழுங்குருதி சுவை தேடி நகரில் அலைந்தாள். அவளைக் கண்டதுமே அஞ்சி கல்வீசி விலகியோடினர். வீரர் வேல் நீட்டி அம்பு கூட்டி அவளை துரத்தியடித்தனர். வேல்பட்ட புண்ணாலோ விடம் வைத்த உணவாலோ அவள் சாகவில்லை. புண்ணிறைந்த பேருடலும் கண்ணீர் கலுழ்ந்தொழியும் கருவிழிகளுமாக அவளை கனவில் கண்டனர். எரிநிலமாளும் விரிகுழல் கொற்றவை என்று அவளை எண்ணினர். நீல உடலும் நெருப்பெரியும் முகமுமாக அவள் மதுரா நகர் வாழ்ந்தாள். கொலையுகிர் கொற்றவைக்குள் வாழ்ந்தாள் முலை கொண்ட பேரன்னை. இளமைந்தரைக் கண்டால் வான் நெருப்பு குளிர்மழையாவதை அனைவரும் கண்டனர். முலை சுரந்து வெண்சரடுகளாக நின்று சீர முகமெங்கும் பெருங்கருணை நகை பொலிய கை நீட்டி பாவை காட்டிக் கொஞ்சும் ஒலி எழுப்பி அவள் அருகணைவாள். அன்னையர் தங்கள் மைந்தரை அள்ளி மார்பு சேர்த்து ஓடி கதவடைத்து இருளுக்குள் ஒளிந்து கொள்ள இல்லத்தின் முற்றத்தில் நின்று முகக்கண்ணும் முலைக்கண்ணும் சுரந்தழிய கூவி ஆர்த்து கைகூப்பி கரைவாள். ஒவ்வொரு முற்றமாகச் சென்று மன்றாடி கைகூப்பி நின்று செய்த தவம் மைந்தரை கவர்ந்து செல்லும் கலையாகக் கனிந்தது. நாளும் பொழுதும் நாகூட அசையாமல் முற்றத்துப் புதரில் ஒளிந்திருப்பாள். நிழலுடன் உடல் கரைந்து ஓசையின்றி நடந்து வருவாள். காற்று கடப்பது போல காவல் நாய் கூட அறியாமல் திண்ணையிலும் உள்ளறையிலும் புகுந்து தொட்டில் குழந்தையை கவர்ந்து செல்வாள். முலை கொடுத்து அன்னை அருகணைத்து விழித்திருக்க மூச்சொலியும் எழாமல் மகவை கொண்டு செல்லும் மாயமறிந்திருந்தாள். காற்றசைந்தாலும் காக சிறகசைந்தாலும் அவளை எண்ணி அஞ்சி மெய்சிலிர்த்து மைந்தரை அள்ளி மார்போடு சேர்த்தனர் அன்னையர். அவளை அருகே கண்ட குழந்தைகள் அமுதூட்ட அருகணையும் அன்னையென்றே உணர்ந்து கை நீட்டி சிரித்து கால் மடித்து துள்ளி வந்து தோள் தழுவி முலைகளில் முகம் சேர்த்தன. அன்னையர் வந்து கை நீட்டி கரைந்தழுது அழைத்தாலும் அவை திரும்பவில்லை. மைந்தருடன் ஓடி யமுனைக்கரைக்கு செல்பவளுக்குப் பின்னால் படைக்கலமும் புகை மருந்தும் கொண்டு நகர்மாந்தர் ஓடினர். கைகொட்டி கூச்சலிட்டு முரசறைந்து கொம்பு ஆர்த்து அவளை அழைத்தனர். கைகளில் மகவிருந்தால் அவள் விழிகள் ஒரு கணமும் திரும்புவதில்லை. அவள் பித்தின் பெருந்திரையை மைந்தன்றி எதுவும் கிழிக்கவில்லை. கோட்டை மேலமர்ந்தும் மரக்கிளை மேல் ஒளிந்தும் அவள் முலையூட்டினாள். வயிறு நிறைந்து வாய்வழிய முலையுண்டு முலை குளித்து குழந்தைகள் கைவழுக்கின. அவள் அமர்ந்து சென்ற இடங்கள் தோறும் முலைப்பால் குளம் கட்டிக் கிடந்தது. பாயும் படைக்கலமோ மேலெழும் புகைக்கலமோ அவளை வீழ்த்தவில்லை. பெற்று பிள்ளையற்று இத்தனை நாள் ஆயிற்றே, இன்னுமா அவளுக்கு வற்றவில்லை என்றார்கள் இளம்பெண்கள்.
அவள் அகமெரியும் அனலில் வெந்துருகி வழிகின்றன நெஞ்சத் தசைத்திரள்கள் என்றனர் முதுபெண்டிர். அவள் சிதை கூட முலை நெய்யில்தான் நின்றெரியும் பெண்டிரே என்றனர். யமுனைத் தடத்தில் ஆயர்குடியொன்றில் மதுரை நகர் பிழைத்த மைந்தன் ஒருவன் வாழ்கின்றான் என்று அறிந்தான் கம்சரின் அமைச்சன் கிருதசோமன். யமுனைக் குழியொன்றில் விழுதென்றும் பூதனையை நஞ்சுவாளை எய்து துயில் வீழ்த்தி சிறைப்பிடித்தான். அவள் முலைக்கண்களில் கொடுநாக விஷம் பூசி இரவுக்குள் படகிலேற்றிக் கொண்டு வந்து அம்மைந்தன் வாழும் ஆயர்குடியின் வேலிப்புறத்தே இறக்கிவிட்டுச் சென்றான். நச்சு பூசிய வாளியுடன் விழுதளரா வில்லவர் காவலிருக்கும் அக்குடிக்குள் படைவீரர் புக முடியாது. ஆனால் மதயானை அஞ்சும் வேலிக்குள் விஷநாகம் புகுந்துவிடும் என்று அமைச்சன் அறிந்திருந்தான். விழிதெளிந்து எழுந்த பூதனை அக்கணமே அறிந்தது பாலருந்தும் பாலகனின் வாய்மணம்தான். வஞ்சச்சிறுத்தை போல பஞ்சு பொதிக்கால் வைத்து காவலர் விழி ஒழிந்து வேலி முள்விலக்கி உள்ளே நுழைந்தாள். கன்றுகளை எண்ணி நெஞ்சுதுயிலாத அன்னை பசுக்களும் அவள் வருகையை அறியவில்லை. கன்னங்கரியோனுக்கு விழவு கொண்டாட கலம் நிறைய இனிப்புகளுடன் வந்தமைந்திருந்தனர் பெண்கள். இல்லத்தின் அறைகளெங்கும் அவர்களின் சிரிப்பொலியும் வளையொலியும் நிறைந்திருந்தன. மைந்தனுக்காக அவர்கள் மதுரம் சமைத்தனர். பின் அம்மதுரத்தில் மைந்தனை சற்றே மறந்தனர். அவர்களின் விழி விலகிய ஒரு கணத்தில் கிண்கிணி சிறுநகை அசைய கூந்தல் மயில்விழி நகைக்க அவன் வெளியே சென்றான். அவன் விலகியதை அவர்கள் அறியவில்லை. அவன் மீதான அவர்களின் பிரேமை அவனைவிட அதிக ஒளி கொண்டு அவர்களைச் சூழ்ந்திருந்தது. தென்றல் ஆடும் சிறு முற்றத்தில் தென்னை விட்டு தவழ்ந்திறங்கி கூழாங்கல் பொறுக்கி வாய்க்குள் போட்டுக் கொண்டிருந்த மைந்தனைக் கண்டு அவள் கண்கள் கனிவோரி விரிந்தன. இதழ்கள் குவிந்து இன்னொலிகள் எழுப்பின. அலையிலாடும் அல்லி மொட்டுகள் என, காதல் கொண்ட நாகங்கள் என, மலர் சூடிய கொடித்தளிர்கள் என அவள் கைகள் அவள் நெஞ்சு நிறைந்த காதலை நடித்தன. நடை நடனமாகியது. பாதங்கள் காற்றில் பதிந்து வந்தன. அவள் விரல் நுனிகள் ஒவ்வொன்றும் முலைக்காம்புகளாகி அமுது சுரந்து நின்றன. அன்னை வடிவுகண்ட மைந்தன் வெண்மொக்குப் பல்காட்டி நகைத்து செவ்விதழ் குவித்து மா என்றுரைத்து சிறுவிரல் நீட்டி தனக்கே சுட்டிக் கொண்டான். அவள் கையசைத்து வா என்றபோது எழுந்து இடையில் தொங்கியாடிய அரையணிச் சிறுமணியை கையால் பிடித்திருத்து இதழ் நீண்டு மலர சிரித்து மா அது மா என்று தன்னிடமே சொல்லிக் கொண்டான். கண்ணே வா, அம்மாவிடம் வா என்றாள் பூதனை. துள்ளிச் சிறுபாதம் மண்ணில் பதிய ஓடிவந்து எட்டி கை நீட்டி அவள் கழுத்தை வளைத்து தொற்றி இடையில் ஏறிக்கொண்டான். முலையமுதின் மணம் அறிந்து வாயூர நீ மா என்று அவள் நெஞ்சைத் தொட்டுச் சொன்னான். தா என்று அவள் மண்படிந்து ஊன்மணமிழுந்த மேலாடையைப் பற்றினான். குட்டியே கவ்விக் கொண்டு செல்லும் தாய்ப்பூனை போல அவனை அள்ளி ஆவி சேர்த்தணைத்து புதர் வழியாகக் கொண்டு சென்றாள் பூதனை.
குலைத்த இலையசையாமல் கூழாங்கல் அசையாமல் பொத்திப் பாதம் வைத்து வழியும் நீரோடை போலச் சென்றாள். யமுனைக்கரை பள்ளத்தைச் சென்றடைந்து மைந்தனை மடியிருத்தி அமர்ந்தாள். கச்சின் முடிச்சை கையவிழ்க்கையிலேயே இறுகிய உள்ளத்தின் அத்தனை முடிச்சுகளும் அவிழப் பெற்றாள். மகவை மடிமலர்த்தி மொட்டு இதழெடுத்து முலைக்காம்பில் பொருத்தி உண்டு வளர்க என் உலகளந்த பெரியவனே என்றாள். தன் நாவெழுந்து வந்த சொல்லை செவிகேட்டு திகைத்து உடல் சிலிர்த்தாள். பாலாழி அலைப்பரப்பின் அடித்தட்டாய் உடல் விரித்து பரந்திருந்தாள். மழைமேகப் பெரும்பரப்பாய் மண்மூடி நிறைந்திருந்தாள். வெள்ளருவி பெருகி வரும் மலைச்சிகரமென எழுந்திருந்தாள். நெஞ்சுடைந்து அனல் பெருகும் எரிமலையாய் வழிந்திருந்தாள். அவள் அங்கிருந்தாள். ஆயிரம் கோடி விழிமலர்ந்து அன்னை பெருந்தெய்வங்கள் அவளைச் சூழ்ந்திருந்தனர். பாவிசைந்த காவியம் கொண்டு அவனுக்கு அமுதூட்டிய முனிவர் அறிந்தனர். பண்ணிசைத்து பாற்கடலாக்கி அவன் பாதங்களை நனைத்த இசைஞானியர் அறிந்தனர். தேவர்கள் அறிந்தனர். தெய்வங்கள் அறிந்தனர். அவன் மார்பில் உறைந்த திருமகள் அறிந்தாள். அவன் மலர்பாதம் தாங்கிய மண்மகள் அறிந்தாள். அவனை கருக்கொண்டு பெற்ற அன்னை அறிந்தாள். அவனுக்கு அகம் கனிந்து அமுதூட்டிய பெண்ணும் அறிந்தாள். காதல் மதுவூட்டி அவனை கனியச் செய்யும் அவளும் அதை அக்கணமே அறிந்தாள். ஒருபோதும் ஒரு மதுவும் அவனுக்கு அத்தனை தித்தித்ததில்லை என்று. பிறிதொருவர் அகத்தையும் மிச்சமின்றி அவன் உண்டதில்லை என்று. உண்டவையும் உடுத்தவையும் கற்றவையும் கனிந்தவையும் ஒவ்வொன்றாய் உருகி வழிந்தோடி வந்தன. அன்னை மடிக்குழவியானாள். கன்னிச்சிறு பெண்ணானாள். கருக்கொண்டு நிறைந்தாள். முலைகனிந்து பெருகினாள். பேயாகி எழுந்தாள். பெருங்குரலெடுத்து உலைந்தாடி விழுந்தாள். கண்ணீர் வழிய கைகால்கள் சோரக் குளிர்ந்து கிடந்தாள். அவள் முன் முலையருந்தி நெளிந்தது. கைகால் வளர்ந்து காளையாகி எழுந்தது. வில்லேந்தி தேருர்ந்து முடிசூடி மண்மேவி வளர்ந்தது. ஆழியும் வெண்சங்கும் ஏந்தி அரங்கமைந்து அமர்ந்தது. வான் நிறைத்து வெளி நிறைத்துதான் நிறைந்து கடந்தது. சொல்லிச் சொல்லி சொல்லவிந்து ஆயர் முன்றிலில் அமர்ந்த குரமங்கை மெய்ச்சோர்ந்து குரல் தளர்ந்து பின் சரிந்து விழுந்தாள். அவள் கைவிரல்கள் இறுகி கழுத்துவேர்கள் புடைத்து கண்ணிமைகள் சரிய கானக குரலெழுந்தது. பூதனை வீழ்ந்தாள். தன்னை தானுண்டு அழிந்தான் பகன். தன் மீதுதான் படிந்து மறைந்தான் அகன். விழுவதற்கு மண்ணில்லாத மழையானான் பிரத்யூதன். அவள் குரல் நெடுந்தொலைவில் ஆழத்து நினைவுக்குள் என எழுந்தது. பூதம் நான்கும் நிலை கொண்ட முதல் பூதம். கருவுறும்போதே திருவுறும் தெய்வம். கரந்தமைந்ததெல்லாம் கனிந்து சுரந்தெழும் முதலன்னை. நீராக பாலாக நிறைந்தொழுகும் பெண்மை.
அவள் வாழ்க்க! அவள் கருகொண்ட பேரழகுகள் வாழ்க்க! அவள் முலை கொண்ட பெருங்கருணை வாழ்க்க! அருள் கொண்ட சொல்லில் மருள் கொண்ட பொருள் கொள்ளாது ஆய்ச்சியர் சூழ்ந்து நின்றனர். அன்னையே மீள்க, மலைக்குறத் தெய்வமே மீள்க என்று வணங்கினர். குகைச்சிம்ம குரலெழுப்பி குரத்தி உறுமியமைந்தாள். பூதச்சாறுண்ட புதல்வனை வாழ்த்துக. பொருந்தி இதழமைத்து பூதச்சுவை கண்ட பெருமானை வாழ்த்துக. ஒரு துளியும் எஞ்சாத பூத கனிச்சாற்றை வாழ்த்துக. கைகூப்பி நின்று ஓம் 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 என்றனர் ஆயர்குலமகளிர். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.